அனைவருக்கும் வணக்கம். அரசியல்வாதின்னு வந்துட்டாலே அவங்க சில வேலைகளை கட்டாயமாக செய்ய வேண்டியிருக்கும். அதில் ஒன்று வாழ்த்து சொல்கிறது. நல்லது கெட்டது பண்டிகை திருவிழா எல்லாத்துக்கும் வாழ்த்தை வந்து ரெடியாக வச்சுக்கணும். தெளிவாக வந்து வாழ்த்து சொல்ல தெரிஞ்சிருக்கணும். அப்படி அந்த வாழ்த்து தப்பாக போச்சுன்னாலும் மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டுவாங்க, கேலி கிண்டலுக்கு உள்ளாவாங்க. ஏன் இப்போ இதை பேசுகிறேன்னு சொன்னால், புது அரசியல்வாதியான விஜய் வந்து ஆரம்பத்தில் அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுலேருந்து வாழ்த்துக்களை மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கு பேரே தம் தமிழக வாழ்த்து கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு எந்த சேதாரமும் இல்லாத சேஃபான வாழ்த்துக்களை மட்டுமே அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ இன்ன இன்னைக்கு வந்து இரண்டு வாழ்த்து செய்திகளை அவர் வெளியிட்டிருக்காரு. அது இரண்டுமே வந்து பேசு பொருளை மாறி இருக்கு. ஒன்று ஓணம் வாழ்த்துக்கள், மலையாள மக்களுக்கு ஓண வாழ்த்துக்களை அவர் தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு வாழ்த்தை பற்றி அப்புறம் பேசுவோம். இந்த ஓண வாழ்த்தை அவர் தெரிவித்த உடனே அவர் மேல பாஞ்சு பிராண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி ஓணத்துக்கு மட்டும் வாழ்த்து சொல்றீங்க, பிள்ளையார் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல, அதே போல தமிழ் புத்தாண்டுக்கு நீங்க வாழ்த்து சொல்ல, அது என்ன அதுக்கு மட்டும் தனியா சொல்றீங்க, இது சுயநலம் தானே அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் வந்து விஜய்க்கு மலையாள மக்கள் மத்தியில் வந்து பெரிய செல்வாக்கு இருக்கு, அவர் படங்கள் அங்கே நல்லா ஓடுது, அதனால அந்த மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக விஜய் வந்து வாழ்த்து சொல்றாரு, இது சுயநலம் இது. ஆனால் தான் பிறந்து வளர்ந்த தன் படங்களை பெரிய ஓ அளவில் ஓட வச்சு இன்னைக்கு அவர் அரசியல் தலைவராகவும் பார்க்குற இந்த தமிழக மக்களுக்கு வந்து அவர் வாழ்த்து செய்தியை சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் மேலே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே வந்து அவர் ரொம்ப சங்கடப்பட்டு போயிருப்பார். இந்த வாழ்த்துக்கு அவர் வாழ்த்து சொல்லி சொன்ன பிறகு அந்த அந்த சோசியல் மீடியா பக்கத்தில் வந்திருக்கிற கமெண்ட் எல்லாம் உண்மையிலேயே விஜய் உட்காந்து படிச்சிருந்தாருன்னா ஏன்டா அந்த வாழ்த்தை சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உண்மையிலேயே வருந்தி இருப்பார். அந்த அளவுக்கு அவர் மீதான குற்றச்சாட்டுகளை வந்து அடுக்கிட்டே போறாங்க. இப்போ இந்த வாழ்த்துங்கிறது அவ்வளோ பெரிய தப்பா, அல்லது இது அவ்வளோ சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா? ஏன் மக்கள் இவ்வளோ சென்சேஷன்ல இதை பார்க்குறாங்க? ஏன்னா இங்க எப்படின்னா இவங்க என்ன விரும்புறாங்களோ அதை வந்து அவர் பேசணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தான் இங்க இருக்கிற மக்களுடைய மனநிலை. பொதுவாகவே இங்க இருக்கிறதுனா இப்ப இந்தியாவில் குறிப்பா அந்த தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அது வந்து தான் விரும்புகிற அல்லது தான் நேசிக்கிற தலைவன் வாயிலிருந்து வாழ்த்தாகவோ அல்லது அறிக்கையாகவோ அல்லது ஒரு உறுதிமொழியாகவோ வரணும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கிற மக்கள் இவங்க. சூப்பர் ஸ்டார் Rajinikanth உக்கு வந்து அடிக்கடி அவர் வந்து இந்த இந்த சர்ச்சைகளில் வந்து சிக்குவார். அவருடைய பேச்சு அல்லது அவர் சொல்ற ஏதாவது கருத்துக்கள் வந்து மிக பெரும் அளவில் விவாத பொருளாகவும், குறிப்பாக வந்து அதை எதிர்த்து வந்து சிலர் ஒரு சர்ச்சையை வந்து கிளப்புவாங்க. அது ஏன் அப்படின்னா, Rajinikanth ஐ வந்து எல்லோருக்கும் பிடிக்கும். அவரை பிடிக்கல அல்லது அவர் மீது மாற்று கருத்து இருக்கு அப்படின்றவன் ஒன்று ரெண்டு சதவீதம் பேர் தான். மீதி அத்தனை பேருக்குமே Rajinikanth, Rajinikanth படங்கள், Rajinikanth உடைய ஸ்டைலு, ரஜினியுடைய பர்சனாலிட்டி, இது எல்லோருக்குமே பிடிக்கும். ஆக இந்த பிடிச்ச அத்தனை பேருமே என்ன எதிர்பார்க்கிறான்னா, தான் என்ன விரும்புறனோ அதை வந்து தன்னுடைய தலைவன் தன் கருத்தை வந்து சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனா Rajinikanth அதெல்லாம் வந்து மைண்ட்ல வச்சுக்க மாட்டார். அவருக்கு வந்து என்ன தோணுதோ அதை செய்வார். அவர் மனசுல என்ன படுதோ, எது சரின்னு தோணுதோ அதைத்தான் வந்து அவர் பேசுவார். இவங்க தப்பா பேசிடுவாங்களே, நம்ம இந்த கருத்தை சொன்னா இவங்க வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்களே, அல்லது இவங்களுக்கு மனசு புண்படுமே, அல்லது இவங்கெல்லாம் ஏதாவது சொல்றவங்க, அதனால இது இவங்களுக்காக நம்ம கருத்தை மாத்தி பூசி மெழுகி பேசலாமே அப்படின்னு நினைக்கிற மனிதர் அவர் கிடையாது. Rajinikanth வந்து ஒரு முறை ஒரு மேடையில பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். அவருடைய பேச்சு ஏன் எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி இல்லாம அவர் நினைக்கிறத மட்டுமே அவர் பேசுறாரு அப்படின்னா, அதுக்கு உதாரணமா ஒரு மேடையில வந்து அவர் சொன்னார். பொதுவா வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு அவரை கூப்பிட்டாங்கன்னா, அவர் ஒத்துக்கிட்டாருன்னா அந்த நிகழ்ச்சியில போய் என்ன பேசணும், அந்த நிகழ்ச்சி எதை பற்றியது, அது தொடர்பான விஷயங்கள் என்ன, இது எல்லாத்தையும் வந்து அவர் படிச்சு வச்சுப்பாராம், தெரிஞ்சு வச்சுப்பாராம். முன்கூட்டியே வந்து மனசுக்கு உள்ள அதை வந்து ஒரு முறை அவர் ஒத்திகை மாதிரி பார்த்துப்பாராம், என்னென்ன பேசணும் அப்படிங்கிறத. விழாவுக்கு போகிற அன்னைக்கு காலையில கூட வந்து அதை பற்றி அவர் நினச்சிக்கிட்டு இருப்பாராம். அதுக்கப்புறம் அந்த விழாவுக்கு போய் மேடையில் உட்கார வைக்கிறாங்கல்ல, அந்த நேரத்தில் கூட நம்ம பேசுறதெல்லாம் கரெக்டாக ஒரு முறை வந்து அவர் மனசுக்குள்ள நினச்சி பார்த்துட்டு தான் போவாராம். ஆனால் அந்த ஸ்டேஜில் அந்த மைக்கு போடியம் இருக்குது, அந்த போடியத்தில் நின்று மைக்கை பிடிக்கிறாரு பாருங்க, அந்த நேரத்தில் அவர் நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனையும் வந்து அவர் மறந்துடுவார். அவருக்கு நினைவே வராதான். அந்த மேடையில் அந்த நேரத்தில் அங்கே என்ன இதுக்கு முன்னெல்லாம் என்னென்ன பேசுனாங்க இதெல்லாம் மட்டும் அதுதான் வந்து மைண்டில் இருக்கும். இவங்க மனசுக்குள்ள நினைச்சதெல்லாம் வந்து காணாமல் போயிடும். அப்படி வந்து அவரும் பிளாங்கா போய் நிற்பாராம். அங்க என்ன தோணுதோ அதை மட்டும் பேசிட்டு வருவார். யாரை பத்தி வந்து அவர் கவலைப்பட மாட்டாரு. ஐயோ நம்ம இதை பேசுறோம், இவங்க ஏதாவது இது பண்ணுவாங்க அது பண்ணு அப்படின்னு நினைக்காம இது சரியானது, நம்ம பேசுறது உண்மை, அது மட்டும்தான் வந்து அவருக்கு தெரியுமா. இது வந்து ரஜினியை சொன்னது. அதனாலதான் ரஜினியினுடைய அது வாழ்த்தா இருக்கட்டும் அல்லது கருத்தா இருக்கட்டும் அல்லது வேறு எதை பற்றிய ஒரு பேச்சா இருந்தாலும் வந்து சில நேரங்களில் அது சர்ச்சைக்குரியதாக மாறுறது வந்து அதனால தான். பட் அதை பற்றி அவர் ஒரு நாளும் கவலைப்பட்டதே இல்லை. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி என்ன பண்ணாலும் வந்து அரசியலில் அது ஒரு சர்ச்சையாகவே மாத்துறாங்க.
அதை பற்றி நிறைய நெகட்டிவிட்டி பரப்புகிறாங்க. ரொம்ப அதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு நினச்சி வராங்க பாருங்க, அவங்களை கூட வந்து அந்த நினைப்புலேருந்து பிறழ வைக்கிறாங்க. ஏன்டா நம்ம வந்து கை காசு செலவு பண்ணி அரசியல் கட்சி ஆரம்பித்து இதெல்லாம் நடத்தி இவங்ககிட்ட எதுக்கு இவ்வளோ பேருக்கு வாங்கிக்கணும், இவ்வளோ கெட்ட பேர் வாங்கணும் அப்படின்னு ஒரு ஒரு விரக்தி மனநிலை வந்து வந்துடும். அதுதான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதுதான் யதார்த்தம். இதெல்லாம் தாண்டித்தான் பல பெருந்தலைவர்கள் வந்து இந்த மண்ணில் இருந்து மக்களுக்கு பல பணிகளை வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க. காமராஜரோ அல்லது பேரறிஞர் அண்ணாவோ பெரியாரோ அல்லது கலைஞரோ அல்லது எம்ஜிஆரோ இவங்கெல்லாம் சந்திக்காத சர்ச்சைகள் அல்லது இவங்களுடைய பேச்சுக்கெல்லாம் கிளம்பாத எதிர்ப்புகள் யோசிச்சு பாருங்க. ஆனால் அதெல்லாம் தாங்கித்தான் வந்து அவங்க இந்த இங்கே அரசியல் பண்ணாங்க. அதனால் விஜய்க்கு வந்து இது இந்த அவருடைய வாழ்த்துக்கு கிளம்பின அந்த எதிர்வினைகளை பார்க்கும்போது வந்து இதெல்லாம் எனக்கு நினைவுக்கு வந்தது. ஆனால் இதை பற்றியெல்லாம் வந்து விஜய் யோசிக்காம வந்து அவர் என்ன மனசுக்குள்ள என்ன சித்தாந்தத்தை முன் வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதை வெளிப்படையாக சொல்லிட்டு தைரியமாக வந்து தொடரலாம். இந்த இரண்டு வாழ்த்துக்கள் சொன்ன இல்லையா, அதில் இரண்டாவது வாழ்த்து பேரறிஞர் அண்ணாவுக்கு அவருடைய பிறந்த நாளுக்கு விஜய் வெளியிட்ட வாழ்த்து. எனக்கு அந்த வாழ்த்து வந்து உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப பரவசமாக இருந்தது. ஏன்னா வந்து பேரறிஞர் அண்ணா வந்து அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமகனார், ஒரு பெருந்தகையாளர். இந்த தமிழ்நாட்டு அரசியலில் இருந்த முதலமைச்சர்களில் அரசியல் துறவி அப்படின்னு ஒருத்தரை சொல்லுவாங்கன்னா அது ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார். அவரைத்தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா பற்றற்றவராக இந்த பெரிய அதிகாரத்தில் இருந்தும் கூட எதன் மீதும் நாட்டம் இல்லாமல் மக்களுக்காக மட்டுமே அந்த அதிகாரத்தை பயன்படுத்தியவர் தான் ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார். இதை வந்து பல அரசியல் தலைவர்கள் சொல்ல கேட்கும்போது உண்மையிலே எனக்கு வந்து ஆச்சரியமா இருக்கும், எந்த மண்ணில் இப்படி ஒரு தலைவர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனை ஒட்டித்தான் வந்து காமராஜர் போன்ற பெருந்தலைவர்கள்லாம் வந்து அதே பாணியில் வந்து ஆட்சியை அவங்க வந்து கொடுத்துட்டு போனாங்க. அந்த வழியில திராவிட இயக்கத்துல தோன்றிய மிகப்பெரிய பெருந்தலைவர் அப்படின்னு சொன்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான். அவரையும் வந்து அரசியல் துறவின்னு தான் சொல்லுவாங்க. அரசியலில் அவரை போன்ற ஒரு நேர்மையாளர், அரசியலை அந்த அதிகாரத்தை தனக்காக பயன்படுத்தாமல் மக்களுக்காக மட்டுமே பயன்படுத்திய ஒரு மிகப்பெரிய தலைவர் இந்த திராவிட அரசியலில் ஒருத்தர் இருந்தாருன்னா அது பேரறிஞர் அண்ணா மட்டும்தான் அப்படின்னு மாற்று கட்சியை சேர்ந்த பல தலைவர்கள் சொல்ல கேட்டிருக்காங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை அவர். இந்த தமிழ்நாடு இன்னைக்கு நெஞ்சு நிமித்தி ஒரு தனித்தன்மையோடு நாங்கள் தமிழ்நாடு அப்படின்னு எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு நிற்கிறாங்கன்னா அதற்கு முக்கியமான காரணம் யார்? பேரறிஞர் அண்ணா தான். அவர் ஒருத்தர் தான். அதே போலத்தான் பல விஷயங்கள், இப்போ சுயமரியாதை திருமணங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து சமூக அங்கீகாரம் மட்டும் இல்லை, சட்ட அங்கீகாரமும் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள். இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அண்ணாவினுடைய கொள்கை, அவர் ஆட்சிக்கு வந்து ரெண்டே வருஷம்தான்னா கூட வந்து அவர் செஞ்சுட்டு போன சமூக சீர்திருத்தங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் சாதாரணமானது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பெருமகனாருக்கு ஒரு வாழ்த்தை தெரிவிச்சிருக்கார் விஜய். இந்த வாழ்த்து அறிக்கை இருக்கு பாருங்க, அண்ணாவுக்கான வாழ்த்து அறிக்கை. அதை பார்க்கும்போது நான் ஏன் ஆச்சரியப்பட்டேன் அப்படின்னா, பேரறிஞர் அண்ணாவோட தலையாய அவர் செஞ்ச அந்த தலையாய பணிகளை நான்கே வரியில வந்து உள்ளடக்கியிருந்தாங்க. சுயமரியாதை திருமணங்களுக்கு அந்த சட்ட அங்கீகாரம் கொடுத்தாரு. அது தமிழ்நாட்டுக்கு அந்த இன்னைக்கு மதராஸ் மாகாணன்றதை விட்டுட்டு நம்ம தமிழ்நாடுன்னு தலைநிமிர்ந்து சொல்ற சொல்ல வச்சாரு. அது இன்னும் இந்த சமூக நல்லிணக்கத்துக்காக, இந்த மக்களுடைய மேன்மைக்காக அவர் பாடுபட்டது, இதையெல்லாம் வந்து அவர் ரொம்ப நீட்டாக வந்து அந்த அறிக்கையில் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லை, அண்ணாவை பற்றி தொடர்ந்து பேசும்போது வந்து உண்மையிலே மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது. ஏன்னா இதை சொல்லணும், இந்த தலைமுறை வந்து சொல்லாமல் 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 தான் போய்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பல இந்த மதவாத சக்திகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான மேன்மையாளர்களை பற்றி பேசவே மாட்டாங்க. ஆனால் விஜய் வந்து பேரறிஞர் அண்ணாவை பற்றி எல்லாரும் படிங்க, அம்பேத்கரை படிங்க, காமராஜரை படிங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஸோ அண்ணாவினுடைய அந்த கொள்கைகள் வந்து பல லட்சம் இளைஞர்களுக்கு போய் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு. அது சும்மா எடுத்து இதை ஒரு நாலு பக்கம் படிச்சான்னா கூட போதும், அவரை பற்றி அவனுக்கு வந்து இவரை பற்றி ஒரு பார்வை கிடைக்கும். இப்படி ஒரு உன்னதமான தலைவர் நமக்கு முன்னோடியாக இருந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு நினைப்பு அவனுக்கு வரும். ஸோ அந்த ஒரு அந்த ஒரு புதிய ஒரு மாறுதலுக்காக அந்த இளைஞர்களுக்கு வந்து அண்ணாவை போய் சேர்க்கணும் அப்படின்ற அது வந்து மனசார நினைக்கலனா கூட பரவாயில்லைங்க, ஏதோ ஒன்று அரசியலுக்காக கூட அதை செய்யறதே வந்து நான் ஒரு பெரிய பணி அப்படின்னு பார்க்குறேன். அதை வந்து விஜய் செய்கிறாருன்னும் போது நிச்சயமாக வந்து அதை பாராட்டணும். குறைய வந்து நம்ம உறக்க சொல்கிறோம்ல, அதே போல் நல்ல விஷயத்தையும் வந்து நம்ம நிச்சயமாக பாராட்டணும். அது வந்து ஏதோ இந்த பிறந்த நாளுக்காகத்தான் அப்படின்னு இல்லை, அவர் அரசியலுக்கு வரேன்னு எப்போ சொன்னாரோ அப்பவே வந்து அவர் பேரறிஞர் அண்ணாவை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சொன்னார். பேரறிஞர் அண்ணாவை படிங்க, காமராஜரை படிங்க, டாக்டர் அம்பேத்கரை படிங்க, இதை படித்து நல்லா வந்து நீங்கள் அரசியல் மயமாகுங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் இன்னும் ரசிகர்களாக இருக்கீங்க. அரசியலில் ஒரு நிறைய அறிவு வேணும். இதெல்லாம் வந்து இவங்களுடைய இவங்களுடைய வாழ்க்கையை அல்லது இவங்க வர எழுதின புத்தகங்களை இதெல்லாம் படிச்சீங்கன்னா தானாகவே வந்து நீங்கள் ஒரு தேர்ந்த அரசியல் தொண்டர்களாகி விடுவீங்க அப்படின்ற ஒரு செய்தியை அவர் அந்த மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா வச்சார் பாருங்க, அதிலேயே வந்து அவர் ஒரு அறிவுரையாக சொன்னார். தொடர்ச்சியாக வந்து அதை சொல்லிக்கிட்டே இருந்தார். அது வந்து ஒரு வாட்டி சொல்லிட்டு விட்டுட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, அவர் தொடர்ச்சியாக மூன்று நான்கு முறை வந்து இதை சொல்லியிருக்கார். அதனால அதை வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது ஒரு நல்ல கருத்து, அவர் சொன்னது நல்ல கருத்து. அந்த வகையில தான் வந்து பேரறிஞர் அண்ணாவுக்கு அவர் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது இதுவும் வந்து பெரிய சர்ச்சையாக வந்து மாற்றிருக்காங்க. அது மேக்சிமம் சங்கிகள் வேலையை கூட இருக்கலாம். ஏன்னா அண்ணாவுக்கு வாழ்த்து சொல்லிட்டாருல, அவங்களால பொறுக்க முடியாது. இதில் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அண்ணாவுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க, அதே மாதிரி செலக்டிவாக வந்து ஓணத்துக்கு மட்டும் வாழ்த்து சொல்கிறீங்க, பிள்ளையார் சதுர்த்தி சொல்ல மாட்டேன்றீங்க, அல்லது இந்த மாதிரி இந்துக்கள் பண்டிகைக்கு சொல்ல மாட்டேன்றீங்கன்ற மாதிரி அதை மதம் மற்றும் திராவிட சித்தாந்தம் இதை நோக்கி ஒரு சர்ச்சையை வந்து அதை வந்து அவங்க திருப்பி இருக்காங்க. அதனால் அதை வச்சு பார்க்கும்போது இது அவங்களுடைய வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு தெரியுது. ஆனால் விஜய் வந்து எந்த சித்தாந்தத்துக்கு வேணா அவங்க வந்து அவர் வந்து அறிவிக்கலாம். அது திராவிட இயக்க மாடலாக இருக்கலாம், அல்லது தேசிய பார்வையில் ஒரு தேசியவாத கட்சியாக அது இருக்கலாம். அதனால ஒரு ஒரு தப்பும் கிடையாது. மதவாத கட்சியை மட்டும் அது இருந்துடக்கூடாது. ஒண்ணுதான் நம்முடைய ஒரே பார்வை என்னன்னா, மதவாத கட்சியா இருக்கக்கூடாது, மதவாத கட்சிகளுக்கு இணக்கமான ஒரு சக்தியா அது இருந்துடக்கூடாது, சாதிய அடிப்படையிலான கட்சியா இருக்கக்கூடாது. இது ஒண்ணுதான். இதுல நிச்சயமா வந்து அது சாதி கட்சியா இருக்காது, விஜயோட கட்சியா தெரியுது. மற்றபடி அது தேசிய சித்தாந்தமா அல்லது திராவிட சித்தாந்தமா அல்லது தனித்த ஒரு பார்வை, இது இரண்டும் கலந்த ஒரு சித்தாந்தமாங்கிறதெல்லாம் வந்து அவர் அரசியல் அந்த மாநாடு நடக்கும்போது வந்து அதை சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வந்து நம்ம அதை பற்றி பேசலாம். இப்போதைக்கு இந்த வாழ்த்துக்கே வந்து இவ்வளவு வசவு மழை வருதே அப்படின்னு வந்து விஜய் வந்து நிச்சயமா யோசிப்பார், யோசிச்சிருப்பார். இந்த கமெண்ட்டுகள்லாம் படிச்சிருந்தாருன்னா நிச்சயமா வந்து அவருக்கு நிறைய மனதுக்குள் வந்து நிறைய கேள்விகள் எழுந்திருக்கும். ஆனால் அதுக்காக வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இதையெல்லாம் கடந்து தான் பல தலைவர்கள் வந்து இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு பல பெரிய நன்மைகளை வந்து செஞ்சுருக்காங்க. தமிழ்நாடு வந்து நம்பர் ஒன் மாநிலம். தமிழ்நாட்டை இந்தியாவோட எந்த மாநிலத்தோட கம்பேர் பண்ணாதீங்க, உலகத்தில் இருக்கிற நாடுகளோட கம்பேர் பண்ணுங்க அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு இந்த மாநிலம் வளர்ந்துருக்குன்னா அதற்கு முக்கியமான காரணம் இந்த தலைவர்கள் தான். அதனால இந்த மாற்று அந்த கருத்துக்கள் அல்லது எல்லல்கள், கேலிகள் இதையெல்லாம் வந்து மனசில் வச்சுக்க தேவையில்ல. மனசுக்கு படுறதை வந்து தைரியமாக வந்து சொல்லிட்டு அரசியல் பணியை வந்து அவர் தொடங்கணும். இதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. எந்த காலகட்டத்திலையுமே இந்த இரண்டு சக்திகள் இருக்கு பாருங்க, பாராட்டுறவன், திட்டுறவன், இவங்க ரெண்டு பேரும் வந்து தொடர்ந்து கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே தான் இருப்பான். அரசியல் விட்டு வெளியே போற அப்படின்னு சொன்னா கூட வந்து இவனுக்கு விட மாட்டாங்க. அதனால இதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. பார்த்து விரக்தி அடையாம அதே நேரம் தெளிந்த பார்வையோடு வந்து இந்த அரசியலை தொடரலாம்.